ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய பர்த்டேவுக்கு சன்கிட்ட இருந்து வந்த கிஃப்ட் ஐட்டம் தான் பார்க்கலான்னு சொல்லி உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்ன கொடுத்து எனக்கு அனுப்பியிருக்காருன்னு. பர்த்டே நாள் அன்றைக்கி காலையில் ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கொரியர் பார்சல் வந்ததுங்க. அதுதான் பேர் மட்டும் போட்டிருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டு அட்ரஸும் இருந்தது. சரி, எங்கள் சன்னோட பேர் வந்து இந்த கிஃப்ட்டுக்கு உள்ளார தான் இருந்தது, வெளியில் கவரில் எதுவும் இல்லை. வீட்டு அட்ரஸ் மட்டும் போட்டிருந்தது. என்ன தெரியலையேன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஆர்வமாக திறந்து பார்த்தோம். அதில் வந்து இது மாதிரி கேக் பாக்ஸ் இருந்தது. ரொம்ப பாருங்கள், கேக் பாக்ஸை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா யம்மியாக ரொம்ப சாஃப்டாக சூப்பரான ஒரு கேக் இருந்தது. ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லி போட்டு. இப்போ இந்த பார்சல் வந்து கரெக்டாக அரை மணி நேரத்தில் மறுபடியும் ஒரு பார்சல் வந்ததுங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த பார்சலையும் நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். அது இது மாதிரி வந்து ஒரு பெரிய பார்சலாக இருந்தது. அதில் இது மாதிரி க்ரீட்டிங்ஸ் எல்லாம் இருந்தது. அவங்க யார் வந்து அனுப்புகிறாங்களோ அந்த அவங்க கம்பெனியோட பேரெல்லாம் போட்டிருந்தது. பாக்ஸில் வந்து ஹேண்டில் வித் கேருன்னு சொல்லி போட்டிருந்ததும் நான் வந்து ஏதாவது கிளாஸ் ஐட்டமாக இருக்குன்னு நினச்சிட்டு ரொம்ப ஆர்வமாக பிரித்தேன். ஆனால் அது கிளாஸ் ஐட்டமெல்லாம் எதுவும் இல்லைங்க. அதோட எனக்கு அதையும் விட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது அந்த எனக்கு கிஃப்ட்டு பண்ண அந்த பொருள். இப்போ பாருங்கள், மெதுவாக அந்த கவரை என்னோடய வீட்டுக்காரர் தான் ஓப்பன் பண்ணுறாரு.